Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி 8ஆம் வகுப்பு கணிதம் CHAPTER-1 எண்கள் நம்பர்ஸில் பயிற்சி 1.4ல் 9th some பார்க்கலாம். பாருங்கள், 6666 இந்த நம்பரில் இருந்து சொல்லியிருக்காங்க. இதில் இருந்து, அதாவது 6666 இருந்து எந்த மிகச்சிறிய எண்ணை கழித்தால் அது ஒரு முழு வர்க்க எண்ணாகும். அதாவது அப்போது இந்த வேல்யூவிலேருந்து ஏதோ ஒரு வேல்யூவை நம்ம சப்ராக்ட் பண்ணணும். அப்படி சப்ராக்ட் பண்ணி வர வேல்யூ வந்து ஒரு முழு வர்க்கம்னு சொல்கிறாங்க. அதை வந்து கண்டுபிடிங்க. அவ்வாறு கிடைத்த முழு வர்க்க எண், அதாவது அந்த சின்ன வேல்யூவை கழித்து நமக்கு கிடைச்சது இல்லையா, அந்த கிடைச்ச அந்த எண்ணோட வர்க்க மூலத்தையும் காணுங்க. அப்போ ரெண்டு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதில் find the least number that must be subtracted to 6666. Okay, the least number என்ன பண்ணுறோம், சப்ராக்ட் பண்ணுறோம் இந்த வேல்யூவோட. அப்போ ஸோ that அப்போனா it becomes a perfect square. அப்படி வரக்கூடிய அந்த வேல்யூவை கழிச்சதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறது பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கும். So also find the square root of the perfect square. அப்படி கிடைச்ச அந்த பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கொடுத்துருக்க வேல்யூவை நம்ம என்ன பண்ணலாம், லாங் டிவிஷன் மெத்தடில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஓகே, இப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, லாஸ்ட்லேருந்து பேர் பண்ணணுமா, 2 2 டிஜிட். அப்போ இந்த ரெண்டு டிஜிட் இந்த ரெண்டு டிஜிட் நம்ம பேர் பண்ணணும். இங்கே என்ன இருக்குது, 66 இருக்குது. 66ன்னு சொல்லும் போது 7 ஸ்கொயர் 7 7 ஸ்கொயர்னால் என்ன கிடைக்கும், 49 கிடைக்கும். 8 ஸ்கொயர்னால் 64 கிடைக்கும். 9 ஸ்கொயர்னால் is equal to 81 கிடைக்கும். இங்கே என்ன இருக்குது, 66 தான் இருக்குது. அப்போ 66னா கண்டிப்பாக 8 ஸ்கொயர் தான் வரும். ஏன்னா 9 சொல்லும் போது 81 போயிடும். பட் 8 into 8 தான் 64. அப்போ 8 into 8 என்னென்னா 64. 6லேருந்து 4 கழிச்சா நமக்கு என்ன கிடைச்சிரும், 2. இந்த 6ஐயும் இந்த 6ஐயும் நம்ம அப்படியே இறக்கிடணும். அப்போ என்ன கிடைச்சிரும், 266. இப்போ இங்கே இருக்க 8ஐ வந்து என்ன பண்ணணும், நம்ம இன்ட்டு 2ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 8 2s 16 கிடைச்சிரும். 16ஓட எந்த வேல்யூவை நம்ம சேர்த்து அதே நம்பரால் பெருக்குனா நமக்கு 266ஓ இல்லை அதோட கம்மியாக வரும்னு பார்க்கணும். 16 2 சேர்த்தோம்னா என்ன கிடைக்கும், 2 2s are 4, 6 2s are 12, 2 remaining 1, 2 1 2 3, 324. ஆனால் இங்கே என்ன இருக்குது, 266 தான் இருக்குது. அப்போது 16ஓட 1 சேர்த்து 1ஆல் பெருக்குனா நமக்கு என்ன வரும், 161 கிடைக்கும். அப்போ 16ஓட 1 சேர்த்து 1ஆல் மல்டிபிள் பண்ணால் அப்போ 161 into 1, அதே என்ன கிடைச்சிரும், 161. 161 1ஆல் பெருக்கும் போது 161 கிடைக்கும். இப்போ 6லேருந்து 1 கழிச்சா 5, 6லேருந்து 6 சப்ராக்ட் பண்ணால் 0, 2லேருந்து 1 கழிச்சா நமக்கு என்ன கிடைச்சிச்சு மிச்சம், 105.
அப்போது கொடுத்துருக்க வேல்யூ என்ன? அந்த 6666லேருந்து அந்த மிகச்சிறிய நம்பர் என்ன? 105 கழிச்சோம் அப்படின்னா அது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ பர்ஃபெக்ட் ஸ்கொயர்னால் அது வந்து என்ன? கண்டிப்பாக முழு வர்க்க எண்ணாக இருக்கும். அப்போ எந்த அந்த மிகச்சிறிய நம்பர்னு சொன்னால் அது என்ன நம்பர்? இதுதான். அப்போது therefore the மிகச்சிறிய எண் is equal the least number என்ன? 105. இப்போ கொடுத்துருக்க நம்பர்லேருந்து இந்த ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். மிகச்சிறிய எண்ணை தானே கேட்டாங்க. அப்போ கொடுத்துருக்க நம்பர்லேருந்து 105 கழிக்கணும். அப்போ அந்த 6666லேருந்து 105 கழிக்கணும். 6666 minus 105. 6 minus 5 நமக்கு என்ன கிடச்சிரும்? 1 கிடைக்கும். இந்த 6 அப்படியே வந்துடும். 6லேருந்து 1 சப்ராக்ட் பண்ணால் 5 கிடைக்கும். இந்த 6 அப்படியே வந்துடும். அப்போது 6561. ஓகேவா? இதுதான் என்னது? இது ஒரு அப்படி கிடைச்ச நம்பர். அப்போது கொடுத்துருக்க நம்பர்லேருந்து ஒரு மிகச்சிறிய எண் 105 கழிச்சா கிடைக்கக்கூடிய வேல்யூ இது வந்து எப்படி இருக்கும்? ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருக்கும். அப்போ இதோடைய வர்க்கமூலம் என்ன, பர்ஃபெக்ட் ஸ்கொயர் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும் இந்த பர்ஃபெக்ட் ஸ்கொயருக்கு. அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த 6561க்கு இங்கே என்ன கிடச்சிருக்கு? கோஷன்ட் என்ன கிடச்சிருக்கு? 81 கிடச்சிருக்கு. அப்போ 81 இன்ட்டு 81 நீங்கள் மல்டிபிள் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? இந்த 6561 கிடைக்கும். பாருங்கள். அப்போ 81 இன்ட்டு 81 எங்கேருந்து வந்திருக்கு? ஆக்சுவலாக கோஷன்ட் இருக்கு இல்லையா, இதை நம்ம மல்டிபிள் பண்ணுறோம். 1 8 1 into 1 1, 1 into 8 8, 8 1s are 8, 8 8s are 64. 1 அப்படியே வந்துடும். 8 8 ஆட் பண்ணால் 16, 6 ரிமைனிங் 1, 1 9 4 கூட்டினா 5, இந்த 6. அப்போ என்ன கிடச்சிருச்சு நமக்கு இங்கே? 6561 இந்த வேல்யூ கிடச்சிருச்சா? அப்போ இதோட ஸ்கொயர் ரூட் வந்து என்ன? 81. அது எங்கே ஆக்சுவலாக இங்கே கோஷன்ட்டில் இருக்குது. இதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு இந்த வேல்யூ கிடச்சிருது. அப்போ தேர்ஃபோர் என்ன கிடச்சிருக்கு? Square root of 6561 is equal to என்ன கிடச்சிருச்சு? 81. அப்போது the least number என்ன கிடச்சிருச்சு? 105ன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி கழிச்சு வரக்கூடிய வேல்யூ ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இருந்துச்சுன்னா அதுக்கு ஸ்கொயர் ரூட் என்ன? 81ஆக இருக்கும். அவ்வளோதான் இந்த கொஸ்டின். இதோட முடிஞ்சது, இந்த சம் முடிஞ்சது. டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கண்டிப்பாக நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.